ஜனாதிபதி மக்ரோன் இணையத்தில் திடீர் ‘வைரல். ஜனாதிபதி இம்மானுவல் மக்ரோன் இணையதளமெங்கும் வியாபித்துள்ளார். அவர் தொடர்பான மீம்ஸ் சமூக வலைத்தளமெங்கும் பகிரப்பட்டு வருகிறது. சுவிட்சர்லாந்தின் டாவோஸ் நகரில் உலக வர்த்தக மாநாடு இடம்பெற்றிருந்தது. இதில் ஜனாதிபதி மக்ரோன் சன்கிளாஸ் ஒன்றை அணிந்து கொண்டு வந்திருந்தார். பொதுவாக அரசியல் தலைவர்கள் இதுபோன்ற மாநாடுகளின் போது குளிர்மைக் கண்ணாடிகள் அணிவது நாகரீகமான செயலாக கருதப்படுவதில்லை. ஆனால் மக்ரோனின் கண்ணில் ஏற்பட்டுள்ள சிறிய உபாதை காரணமாக கடந்த சில நாட்களாக அவர் குளிர்மைக் கண்ணாடி அணிந்து வருகிறார். இந்நிலையில் நேற்றைய மாநாட்டிலும் அவர் கண்ணாடி அணிந்திருந்தமை தற்போது டாப் கன் அல்லது டெர்மினேட்டர் போன்ற ஆங்கில திரைப்படங்களின் ஹீரோக்களாக சித்தரிக்கப்பட்டு மீம்களாக சுற்றி வருகிறது. அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி ஜோ பைடன் இதே போன்ற குளிர்மைக் கண்ணாடிகள் அணிந்திருக்கிறார். இன்று ஐரோப்பாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே நிலவும் முறுகலில் மக்ரோனை இதுபோன்ற மீம் புகைப்படங்களாக்கி உலாவ விட்டுள்ளார்கள் இணையவாசிகள்.